Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
கரூருக்கு விஜய் பிரச்சாரம் போனது நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாக இருக்கிறது இன்றைய வரைக்குமான தகவலாக. திருமாவளவன் திடீரென ஒரு பெரிய பாய்ச்சலை விஜய் மீது எடுத்திருக்கிறாரு. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சிகளை திருமாவளவன் பங்கேற்க போகிறார் என்ற விமர்சனங்கள்லாம் வந்தபோது கூட்டணியிலிருந்து வெளியேற போகிறார், இல்லை விஜயுடன் கைகோர்க்க போகிறார் அப்படிலாம் பேசினப்ப, ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு அரசியல் கட்சி தொடங்கினவரோட மேடை ஏறினாக்க உடனே கூட்டணியா அப்படின்லாம் பேசின திருமாவளவன், கரூர் சம்பவம் வரை விஜய்க்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்காத திருமாவளவன் இன்னைக்கு திடீரென ஏன் கைது செய்ய திமுக தயங்குகிறது, அச்சப்படுகிறதா, ரகசிய தொடர்பு இருக்கிறதா என்று கேள்வி கேட்கிறார். என்ன காரணம் இந்த திடீர் பாய்ச்சலுக்கு?
சார், அதாவது விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு சகோதரராக தான் இருந்தார். அரசியல் ரீதியாக சரி, அனுபவ ரீதியாக சரி, திருமாவளவன் அவர்களுக்கு அந்த அனுபவம் என்பது ஜாஸ்தி. அந்த அனுபவத்தின் காரணமாகவும் விஜய் அவர்கள் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து நம்ம கூட வந்து அரசியல் ரீதியாக பயணம் செய்யக்கூடியவர். அதாவது கூட்டணி மூலியமாகவோ இல்லை வந்து ஒரு ஒரு நல்ல பரஸ்பர நட்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அடிப்படை வந்து இருந்தது. திமுக கூட்டணியில் இருந்து வெளியில் நீங்களே கோடிட்டு காமிச்சிங்க. அதெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு யதார்த்தமான ஒரு பிரச்சனை என்னன்னா, திருமாவளவன் அவர்களோட ஃபாலோவர்ஸ், அதாவது தொண்டர்களை விட்டுருங்க, தொண்டர்கள் அந்த கட்சியிலேருந்து மாற மாட்டாங்க. அந்த கட்சி திருமாவளவனை நேசிக்கக்கூடியவர்கள், சுருக்கமாக சொன்னால் பட்டியலின மக்கள் ஒரு சிலர், அப்புறம் அந்த இளம் வாக்காளர்கள், அதாவது திருமாவளவனை வந்து தங்களுக்கு உண்டான ஒரு தலைவராக பார்த்தவங்க நிறைய பேர் என்ன ஆயிட்டாங்கன்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகி விஜய் கிட்ட போயிட்டாங்க. அப்போது திருமாவளவன் அவர்கள் வந்து முழித்துக் கொள்கிறார். இந்த விவகாரத்தில் ஃபஸ்ட்டு முழிச்சு அதற்கு உண்டான எதிர்வினையாற்றி தன் கட்சியை பலப்படுத்துகிற வேலையில் இறங்குனது சீமான். ஏன்னா அவருக்குமே வந்து கோர் பேங்க் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வாக்காளர்கள். விஜய் அவர்களோட மொத்த டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான். வயதானவர்கள்கிட்ட, குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வயதானவர்கள்கிட்ட போய் விஜய் வந்து அந்தளவுக்கு அவரை தன்னை ஒரு ஒரு அரசியல் ஆளுமையாக முன்னிறுத்தி எடுத்து செல்றதுன்றது சிக்கல். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு சில நியாயமான கேள்விகள் கேட்கக்கூடியவர்கள். ஏன்னா அந்த முதிர்ச்சி இருக்கும். ஒரு 40 வயதுலேருந்து 80 வயது இருக்கக்கூடிய வாக்காளர்களோட தன்மைக்கும் 18லேருந்து 35 வயது இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தன்மைக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போ விஜய் அவர்களுக்கு அந்த இளம் வாக்காளர்கள் போது சீமானுக்கு ஒரு பிரச்சனை. திருமாவளவன் அவர்களுக்கு என்னென்னா அவரை நம்ம நேசிக்கக்கூடிய அந்த அமைப்பு தொண்டர்கள் அவங்க கிட்ட வந்து அந்த வாக்குகள் விஜய்க்கு போகுன்ற மாதிரி ஒரு பேசுபொருள் ஒரு பிரச்சனை இருக்குது. அதோட முக்கியமான காரணம் என்னன்னா, இவர் வந்து ஆதவ் அர்ஜுனா போய் டெல்லியில போய் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்லாம் சந்திக்கிறாருன்னா அவர் ஒருவேளை பாஜக கூட போறாரு, பாஜக தலைவர்களோட சேர்ந்து பயணிக்க போறாருன்னா அவர் இருக்க போற இடம் அதிமுக பாஜக கூட்டணி. இப்போ அந்த கூட்டணி என்பது நமக்கு நேர் எதிர். திரும்ப என்ன நினைக்கிறாருன்னா, இந்த 3-4 நாள் கேப் விட்டார் இல்லைங்களா திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த கேப்பு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து அவருக்கு அரசியல் ரீதியாக அவருக்கு வேணுன்றதை அவர் ஒரு சிக்கலில் சந்திச்சார். இந்த சிக்கலில் இருக்கும்போது பொதுவாக வந்து அந்த சிக்கலில் சூடோட சூட்டாக போட்டு ஒரு வழக்கு பதியப்பட்டு கைதுகள் செய்யப்பட்டு, மேபி விஜயை கைது செய்யலைன்னா கூட அட்லீஸ்ட் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், aadhav arjun போன்றவர்கள் கைது செய்து ஒரு அரசியல் ரீதியாக அழுத்தம் எடுத்துகிட்டு வரலாம், எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இல்லை, அது வந்து
இல்லை, எஃப்ஐஆரே ஏன் பதியலன்னு கேட்குறாரு. நீங்கள் கைது பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, விஜய் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறது கூட என்ன அச்சமான்னு கேட்குறாரு.
இல்லை உடச்சி பேசணும்னா திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சர் கேள்வி கேட்கிறார். கிட்டத்தட்ட அந்த கேள்விக்கு என்னன்னா, ஏன் பயப்படுறீங்க, ஏன் பயந்து சாவுறீங்க? ஏன்னா இந்த மண்ணில் வந்து இதற்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஜெயலலிதா எடுத்தீங்கன்னா கலைஞர் அவர்களை கைது செய்தாங்க, வைகோவை கைது செய்திருக்காங்க, சீமானை கைது செய்திருக்காங்க, சங்கராச்சாரியார் கைது செய்திருக்காங்க. அவங்க வந்து ஒருத்தர் கைது இந்த நேரத்தில் கைது செய்தால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அது ஓட்டு வருமா வராதா அதை பற்றிலாம் கவலை இல்லை. இந்த நேரத்தில் சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது, இதை பண்ணலாம், வேணா கோர்ட்டில் முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னும் போது அந்த முடிவை வந்து அம்மையார் ஜெயலலிதா எடுத்துருக்குறாங்க. அப்போ மக்கள் என்னென்னா நிதர்சனமாக அதையும் இதையும் ஒப்பீடு பண்ணுவாங்க. இன்னொன்று, விஜய் அவர்களை நீங்கள் வந்து அவரை அந்த கைது நடவடிக்கையோ அதுவோ எதுவோ பண்ணாதவர்களும் விஜய் அவர்களோட அந்த தொண்டர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் வந்து திமுக எதிர்ப்பு பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அதில் வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க இன்னைக்கு வந்து விஜய்க்கு கெட்ட பேர் இருந்தாலும் லாங் ரன்ல என்ன ஆகும்னா, இவர்கள் தொண்டர்கள் ஒருவேளை அந்த தொண்டர்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக பதப்படுத்த விடப்படவில்லை. அவர்கள் வந்து ஒரு ஒரு படத்தில் சினிமா தேட்டரில் எப்படி கொண்டாடணுமோ ஆரவாரம் செய்யணுமோ அந்த தன்மை படைத்தவர்களாக இருக்காங்க. அவர்களை ஒருவேளை நீங்கள் அரசியல் படுத்திட்டு நீங்கள் போய் வீடு வீடாக போய் திமுக காரங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுங்க, திமுக தான் இதுக்கு காரணம், இந்த தள்ளுமுள்ளு நடந்ததுக்கு இவங்க போட்ட திட்டம்னு சொல்கிறீங்கன்னா அதில் முகாந்திரம் இருக்கோ உண்மைத்தன்மை இருக்கோ அதை பற்றிலாம் இல்லை, அந்த பிரச்சாரம் எடுபடுதா இல்லையா? உதாரணத்துக்கு நீதியரசர் குன்னா அவர்கள் வந்து ஜெயலலிதா குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்ப்பை வந்து நான் வந்து இன்றளவும் வந்து மனதார நேசித்து கொண்டு, நான் ஒன்றும் சட்டம் படித்த ஒரு மாணவன், நான் ஒரு வழக்கறிஞர் அப்படின்னும் போது எனக்கு அதுதான் வந்து எனக்கு பைபிள். PN Prakash அவர்கள் ஃபெனிக்ஸ் கேஸ்லேயும் ஜவராஜ் கேஸில் கொடுத்தது தான் எனக்கு வந்து பைபிள். ஆனால் சாமானிய மக்களுக்கோ ஓட்டு போடுற மக்களுக்கோ அந்த அளவுக்கு வந்து அதை பற்றி சிந்திக்கக்கூடிய தன்மையோ இல்லை அதன் மீது ஒரு 3 மாதம் கழித்து அவர்களுக்கு ஞாபக மருதி வரலாம், இல்லை அதை கடந்து போகலாம். இப்போ கள்ளக்குறிச்சியில் 60 பேருக்கு மேலே இறந்துட்டோம். திமுக அதற்கு உண்டான பிரச்சனைகள் இன்னைக்கு சமாளிக்கல, அன்னைக்கு சமாளிச்சுது. அப்போ காலப்போக்கில் இது இப்படியே போச்சுன்னா என்ன ஆகிடும்னா விஜயோட தாக்கம் திமுக மீது அதிகமாகிவிடும். கூடவே கூட்டணியில் சேர்ந்துட்டாங்கன்னா விஜய் அவர்கள் அசுர பலத்தில் போயிடும். இப்போது அதிமுகவுக்கு வந்து சிஸ்டம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்குது, அதில் கூட விஜய் சேர்றாரு அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய சவால். மிகப்பெரிய சவால் என்ன, உடச்சே சொல்லுவோமே, திமுக தோக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அமைந்துவிடும். அதை திருமாவளவன் சென்ஸ் பண்ணிட்டார். இது வந்து நம்ம கட்சியையும் பலவீனப்படுத்துது, விஜய் அவர்களை சரியாக கையால் ஆகாதனால அது நம்ம கூட்டணியே போட்டு இதுவாக்கிறோம் அப்படின்ற அந்த புரிதல்னால தான் அவர் வந்து ஐயோ அம்மான்னு ரியாக்ட் பண்ணுறாரு. ஆனால் இந்த நொடி வரையிலும் திமுகவுக்கோ இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய தலைமைக்கோ இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாமல் அவங்க வந்து அதில் வந்து காவல்துறையை நம்பி கொஞ்சம் மெத்தன போக்கில் போகிறாங்க. இப்போது பெயில் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து நிறைய வழக்குகள் வருது, மதுரை கிளை முன்னாடி வருது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வருது. இதில் வந்து 2-3 கேஸ் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில். இப்போ ஒருவேளை அவங்க பெயில் வாங்கிட்டாங்கன்னா இது வரையிலும் அவங்க மீடியா முன்னாடி வந்து பேசாமல் இருக்காங்க. நம்ம இந்த சைடில் இருந்து அரசாங்கம் வந்து தாக்குதல் பண்ணுது, அதாவது நீங்கள் இதெல்லாம் செய்யலை, தண்ணி வைக்கல, உங்கள் மேலே தப்பு, நீங்கள் தான் குற்றவாளி, நீங்கள் ஓடி போயிட்டீங்க, களத்தில் நிற்கல, இதெல்லாம் இருக்குது.
தொடர்ச்சியாக வீடியோக்களும் வெளியே வந்துட்டு இருக்குது.
தொடர்ச்சி வீடியோக்கள் வருது. ஒன்ஸ் அவங்க வந்து பெயிலில் வந்துட்டு அவங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது என்ன ஆயிடுனா, அந்த அந்த குற்றச்சாட்டு இருக்கு பாருங்க, மாறி மாறி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அது ஒரு சமநிலைக்கு போகும். இது சமநிலைக்கு போகும்போது தவெகவோட தொண்டர்களுக்கு அது வந்து அவங்க பிரச்சாரத்தை வந்து அதில் முகாந்திரம் இருக்கோ இல்லையோ, அவர்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு காலக்கேயர்கள் கூட்டம் போல் அந்த பிரச்சாரத்தை எடுத்து செய்யக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அப்போது ஒரு நெருக்கடி வந்து திமுகவுக்கு ஜாஸ்தியாகும். இது வந்து விஜய் ஒண்டி தான் காரணம் கிடையாது. இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் பார்த்தோம். ஜல்லிக்கட்டுக்காக ஒண்டி அந்த கூட்டம் அவ்வளோ சேர்ந்ததுன்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஆல்ரெடி அரசாங்கத்தின் மீது கோபம் இருந்தது. அதிமுக அன்னைக்கு அரசாங்கத்தின் மீதியோ இல்லை ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நடந்து கொண்ட அந்த விதமாகட்டும், அது வந்து மக்களுக்கு கோபம் இருந்தது. அந்த கோபத்தோடு இது சேரும்போது இது பூதாகாரம் ஆகிடும். அதே போல் சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட் வரி, அதுக்கப்புறம் மக்கள் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள், ரெஜிஸ்ட்ரேஷனு, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் விலைவாசி வந்து இன்னைக்கு பயங்கரமாக ஏறி போச்சு. மக்கள்கிட்ட பணம் கையில் கிடையாது. அப்போ ஆல்ரெடி அவங்களுக்கு ஆளுகின்ற அரசு மீது ஒரு கோபம் இருக்கும். அதற்கு கூட இளவட்டங்கள், விஜயை நேசிக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு சேர்த்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது என்ன ஆயிடும்னா, திமுக மீது இருக்கக்கூடிய எதிர்ப்புன்றது வேகமாயிடும். அப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஆட்சி வந்து மாற்றத்தை நோக்கி செல்லும். இது வந்து திருமாவளவன் உணர்ந்து தான் இதை சொல்கிறாரு. ஆனால் ஏதோ சம் காரணங்கள் இல்லை மேபி என்ன காரணம்னு தெரியல, திமுக வந்து இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கோட்டை வந்து விடுகிறார்கள்.
RSSால் அனுப்பி வைக்கப்பட்ட நபர் தான் விஜய். அவருடைய சித்தாந்தங்களே இப்படி தான் இருக்கும். பல பேரை அனுப்பி வைக்கிறாங்க, அதில் ஒருத்தர் விஜய். ஈவு இரக்கமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் RSSலையும் இப்படி தான் இருக்கும். அவருடைய அந்த வீடியோ பேட்டி 3 இரவுகள் 2 பகல்கள் கடந்து அவர் பேசுகிறாரு. அதில் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் இருக்குது அவர் அப்படின்னு அடிக்கிறார். ரொம்ப ஆபத்தான அரசியல் விஜயோடது அப்படின்றதும் சொல்கிறார். இப்போ திமுகவுக்கு நீங்கள் செலுத்துகிற வாக்கு பாஜகவுக்கு செலுத்துகிற மாதிரி தான் அப்படின்னு விஜய் பேசினார். ஏன்னா திமுக பாஜக மறைமுக கூட்டணி அப்படின்னாரு. இன்னைக்கு நீங்கள் RSSால் அனுப்பி வைக்கப்பட்ட நபர் ரொம்ப ஆபத்தானவர் அப்படின்னு, ஈவு இரக்கமற்றவர் அப்படின்ற அளவுக்கு திருமாவளவன் விமர்சனம். நீங்கள் சொன்ன அந்த பயம், இல்லை தன்னுடைய கட்சி வீக் ஆகிடும், இல்லை கூட்டணி பாதிப்பு உண்டாக்கும், இதெல்லாம் கடந்து வேறு ஏதாவது காரணம் இருக்கா?
சார், முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு கோர சம்பவம் நடந்து போச்சு. இப்போ இந்த கோர சம்பவத்தை வைத்து அரசியல் நடக்குது. இந்த அரசியலில் இது பல ரவுண்டு போகும். Round 1, round 2, round 3. Round 1ல் விஜய்க்கு பெரிய பின்னடைவு. ரவுண்டு 2 என்பது அந்த 3 நாள் நடந்து கொண்டது, அதில் ஒரு பெரிய பின்னடைவு. இப்போ ரவுண்டு 3 நீதிமன்றத்துக்கு முன்னாடி போயிருக்கு. இதுலேயுமே வந்து ஓரளவுக்கு பின்னடைவு தான் வரும் விஜய்க்கு. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ரவுண்டு திரும்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அவர்கள் வந்து அவரோட கிராஃப் மேலே போக ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர் பட்டாளமோ இல்லை விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை திமுகவால் பிடிக்க முடியாது. பத்தாவதுக்கு நேற்று நடந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப, நான் வந்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மேலே தான் தவறு குற்றன்றதுல அது என்னோட நிலைப்பாடு. நான் கிட்டத்தட்ட எல்லா காட்சியிலையும் அதுதான் நான் பேசியிருக்கிறேன், அது மாற போகிறது கிடையாது. பட் பப்ளிக்கோட மென்டாலிட்டி, பப்ளிக்கோட மூட் ஸ்விங் மாறுதா இல்லையா, என்ன நினைக்கிறாங்கன்றதையும் நம்ம கொண்டு போகணும். அப்போ அதில் பார்க்கும்போது நான் என்ன பார்க்குறேன்னா, அந்த 15லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் எந்த லாஜிக் பேசினாலும் அவங்க வந்து விஜயோட ரசிகராக தான் இருக்கிறாங்க. உண்மைக்கும் அவங்க
அந்த ஆதரவு கருத்து வந்தா காது கொடுத்து கேட்கறாங்க, எதிர்ப்பு வந்தா கேட்கறது இல்லை.
ஆமாம், இல்லைன்னா திட்டுவாங்க, உங்களை வந்து வசைப்பாடுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. நான் வந்து விஜய் அவர்கள் இவர்களை சரி செய்யணும்னு நான் வந்து பேச முடியும். அவங்கள சரி செய்யறதோ இல்லை அவங்க இப்படி இருந்தால் தான் எனக்கு பலம்னு நினைக்கிறாரா விஜய்ன்றது நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அரசியல் கணக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சில விஷயங்கள் விஜய்க்கு ஆதரவாக நடக்குது. ஒருவேளை வந்து மத்திய அரசு கூட்டணியில் அவர் போகிறாரு, அப்போ மத்திய அரசு ஒரு சில விஷயங்களை திமுகவுக்கு எதிராக பண்ணதான் விஜயோட கைகள் ஓங்க ஆரம்பித்தோம். நேற்று பாருங்க, இவ்வளவு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தருமபுரியில் பிரச்சாரம் பண்ணது தவெக கொடிகள் வந்து அங்கே முளைக்குது. இது வந்து யாரும் தொண்டர்களாக போய் அங்கே போய் தவெக கொடியை வந்து எடப்பாடி பழனிசாமியோட எழுச்சி பயணத்தை போல காட்டுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு டெவலப்மெண்ட்ஸ்.
ஏன்னா அதிமுக தவெகவை இந்த நிலைப்பாட்டில் ஆதரிக்குது, இல்லை அவங்க மேலே தவறு இல்லை, திமுக அரசாங்கத்தின் மீது தான் தவறு, போதிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், போலீஸ் பாதுகாப்பு
இல்லை, அதிமுக இங்கே வந்து ஒரு மெல்லமான ஒரு அரசியலை பண்ணி அதில் வந்து அறுவடை செஞ்சு கொண்டிருக்கிறது. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக அந்த பேசின அந்த ஆதரவாக இல்லை, பத்திரிகையாளர் மீட்டில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு ஒரு பாங்கு இருக்கும், நான் இப்போ எதுவும் கருத்து சொல்ல விரும்பலன்னு சொல்லி ஒதுங்கி போறார். நான் எப்படி அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, விஜய் வந்து கொஞ்சம் இதில் கவனம் செலுத்தியிருக்கணும், இது வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் வந்து என்னன்னா குற்றம் சொல்லாமல் அறிவுரை மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். வயது அனுபவம் உள்ளவர்களை வைத்து நீங்கள் கூட்டம் போடணும், அப்போ இந்த மாதிரி வராது, இதுலேருந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அறிவுரை மாதிரி சொல்லிட்டு போனதுனால தவெக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி நம்மளை வந்து டார்கெட் பண்ணல, அதிமுகவுக்கு பிரச்சனை நம்மளால இல்லை, அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கொடியை எடுத்துகிட்டு போயிட்டு தருமபுரியில் போய் நிற்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று, முகநூலில் வந்துட்டு இபிஎஸ் பேசினதெல்லாம் எடுத்து தவெக தொண்டர்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது தலைவர்கள் ஒரு புள்ளியில் வராங்களோ இல்லையோ, அதிமுக தொண்டர்களும் தவெக தொண்டர்களும் ஒரு புள்ளியில் ஒன்றாகிறாங்க. இதே மாதிரி ஒரு சினாரியோ வந்து விஜயகாந்த் அவர்கள் காலகட்டத்திலுமே வந்தது. கூட்டணி என்பது முடிவாகிறதுக்கு முன்னாடியே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களோட சேர்ந்து பேசுறது, டீ கடையில் நின்று தேநீர் அருந்துறது, அந்த பொதுக்கூட்ட விஷயம் இல்லை பிரச்சாரம், அந்த மாதிரி அந்த ஒரு சினாரியோ பார்த்தேன். அப்படி ஒரு வேளை அந்த தொண்டர்கள் ஒன்றாயிட்டாங்கன்னா திமுகவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய நெருக்கடி. அதாவது இதற்கு முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னா, தவெக தனித்து நிற்கும், அதிமுகவுக்கு செல்ல வேண்டிய வாக்குகள் தவெக பெறும், அதிமுகவோட ட்ரெடிஷ்னல் ஓட்டை அவங்க வாங்குவாங்க, தவெக ஓட்டை பிரிக்கும், நம்ம ஜெயிச்சிடலான்ற மாதிரி ஒரு கணக்கு இருந்தது. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, விஜய் அவர்கள் வந்து எங்கே வந்து பிஜேபிக்கோ இல்லை ஏடிஎம்கேக்கோ போயிடுவாரோ அப்படின்ற அந்த ஒரு பேச இருக்கு. அந்த கட்சியினுடைய நடவடிக்கையும் அப்படிதான் இருக்கு. ஒரு கூடைப்பந்து போட்டிக்காக வந்து டெல்லி வந்து தனி விமானம் எடுத்துகிட்டு போன aadhav arjun சொல்லலாம். பட் அதை வந்து ஒரு பத்திரிகையாளராக என்னால் ஏற்றுக்க முடியல. பல லட்சம் செலவு பண்ணி கிட்டத்தட்ட கோடிகள் ரேஞ்சில் செலவாகும் அவருக்கு போயிட்டு வர்றதுக்கு. அப்போ இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இங்கே 41 பேர் செத்து இருக்கும்போது அந்த சாவு வீட்டுக்கு போயிட்டு துக்கம் விசாரிக்கிறதுக்கு நமக்கு வந்து முடியல, அதற்கு மனசு வரல, அதற்கு வந்து ஒரு ஒரு என்ன பண்ணணுமோ பண்ணாமல் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க தாவேக்கால. அப்போ அந்த அரசியல் வந்து என்டிஏவை நோக்கி போகுதோ அப்படின்ற அந்த கேள்வி எல்லாருமே எழுப்புறாங்க. இதெல்லாம் இப்போ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது வந்து இன்னைக்கு தேதியில வந்து ஒரு செட்பேக் விஜய்க்கு. இந்த செட்பேக் தொடரும். ஒருவேளை விஜய் கூட்டணின்னு போக ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த ஓட்டு இருக்கு பாருங்க, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸ், அது வந்து விஜயோட ஆதரவாளர்கள் வந்து வேற எந்த கட்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனாலும் அது வந்து DMK days will be numbered, திமுகவோட நாட்கள் வந்து எண்ணப்படும். காரணம் என்னன்னா, திமுக அந்த நிறைய நேரத்தில் அந்த எடுக்கிற டைமிங் இருக்கு பாருங்க. ஒரு முடிவுன்னா அந்த முடிவை வந்து உடனே எடுக்கணும். உதாரணத்துக்கு 1000 ரூபா பெண்களுக்கு போடுறது இருந்தது. அண்ணாவோட பிறந்த நாளுக்கு தான் அந்த திட்டத்தை வந்து பண்ணாங்க. செப்டம்பர் மாதம் முடிஞ்சு போச்சு. அந்த 1000 ரூபாய் வந்து இன்னும் போட ஆரம்பிக்கல. இந்த நேரம் இது நடந்திருந்தாலுமே என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த ஒரு ஸ்கீம், பப்ளிக்கு உண்டான ஸ்கீம்ஸ் இருக்கு பாருங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். பட் மாறாக என்ன நடக்குதுன்னா, சொத்து வரி தண்ணி வரி கட்டலை, உங்களது கரண்ட்டை உங்கள் கனெக்ஷனை நாங்கள் டிஃப்யூஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்புறது நடக்குது. என்னன்னா பணம் இல்லை நகராட்சியில், அந்த சைடு போகுது. அப்போ மக்களுக்கு வந்து என்னென்னா மக்களோட பாதிப்புகள், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மாநகராட்சி பொருளை நாய் தொல்லை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ அவங்க வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயன்ற மாதிரி ஆட்சியாளர்கள் நினைப்பாங்க. ஆனால் மக்கள் அது அன்றாடம் பாதிக்கும் போது அது ஒரு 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 தலைவலியாக இருந்து கொண்டிருக்கும். அதன் அடிப்படையில் விஜய் மாதிரி ஒரு ஆள் வந்து எப்பயுமே விஜயை வந்து தேட்டரில் வந்து நல்லவராகவே பார்த்து தான் பழக்கம். இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, விஜய் படத்தில் கரூர் மாதிரி ஒரு சீனு, அதில் வந்து விஜய் தான் ஹீரோ. ஆனால் இந்த சம்பவம் ஆனதுன்னா படம் ஸ்கிரிப்ட் எப்படி இருக்கும்னா, அந்த ஏர்போர்ட்லேருந்து I am coming அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் வச்சு விஜய் திருப்பி வேகமாக அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு போயிட்டு அவங்கள காப்பாற்றுற மாதிரி காட்சி இருக்கும். இது படத்தில். ஆனால் நிஜத்தில் என்ன ஆகி போச்சு, விஜய் வந்து தப்பிச்சு கிட்டத்தட்ட ஓடின மாதிரி தான் ஒரு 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 விஷயம் சொல்லப்படுது. அதுவும் கிட்டத்தட்ட உண்மைதான். இங்கேருந்து பனையூர்லேருந்து சென்னைக்கு வராரு, சென்னையிலேருந்து இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் அங்கே போன மாதிரி தெரியல. அப்போது படம் வேற இது. ஆனால் இதை வந்து அறுவடை செய்ய வேண்டிய இடத்துல இருந்து திமுக வந்து மெல்ல மெல்ல தவறி இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்களே கேள்வி கேட்கிற அளவுக்கு திமுக போய்விட்டது. இதற்கு காரணம் வந்து காவல்துறை மீது அவர் அதீத நம்பிக்கை வைத்து, நீங்கள் எப்பயுமே வந்துங்க ஆட்சியாளர்கள் வந்து அரசியல் திட்டங்கள், அரசியல்வாதி அந்த தன்மையில் ஆட்சி பண்ணுறது ஒன்றுங்க. நீங்கள் அதிகாரியை வைத்து அரசியல் பண்ணுறதுன்றது உங்களுக்கு பெரிய வாக்குகளையோ இல்லை பெரிய வசீகரத்தையோ தராது. அந்த சிக்கலில் வந்து இவங்க சிக்கியிருக்காங்கன்றது என்னோட பொருள்.
இந்த 2 நாள்களுக்கு முன்பிருந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஒரு தாவைக்காவினரே சீமானை போற்றக்கூடிய அளவுக்கு சீமான் பேசிகிட்டு இருந்தார். இன்னைக்கு வந்து இது சினிமா பட வசனம் மாதிரி பேசுகிறாரு விஜய். அந்த விஜய் வெளியிட்ட வீடியோவுக்கு அப்புறம் அவர் எப்படி பேசியிருந்திருக்கணும் அப்படின்லாம் சீமான் பேசுகிறாரு. அது போக இங்கே அரசியல் எப்படி நடக்குதுன்னா, கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு காரணம் ஆளுகின்ற அரசுடைய தவறுதல். அங்கே முதலமைச்சர் போயிருக்கணும், அங்கே முதலமைச்சர் போகல, விஜய் போகிறாரு. கரூர் சம்பவம் விஜயோடைய இஷ்யூ, விஜய் போயிருக்கணும், ஆனால் அங்கே முதலமைச்சர் போயிருக்கிறாரு. இதுதான் இங்கே நடக்கிற அரசியல் அப்படின்றாரு. ஒரு வகையில் கள்ளக்குறிச்சிக்கு போக முடிந்த விஜயால் ஏன் கரூருக்கு செல்ல முடியவில்லை? ஏன்னா மற்றவங்க எல்லாரும் முதலமைச்சர் நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களாலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு கேள்வியை சீமான் எழுப்புறாரு. என்னங்க?
இல்லை, சீமானோட கேள்வி வந்து என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு 2 நாள் எதுக்கு வந்து ஆறுதலாக இருந்தாருன்னா, இப்போ ஒரு துக்கம் விஷயம் நடந்திருக்கு, ஒருத்தர் அடிபட்டிருக்காரு, அடிபட்டிருக்கும்போது மேலும் போய் அதில் ஈட்டி எடுத்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சணும் அப்படின்னு நினச்சிருப்பாரு, அதனால அமைதியாக இருந்திருப்பார். ரெண்டாவது மேபி விஜய் வந்து என்ன ரியாக்ட் பண்ணுவார், ஏது ரியாக்ட் பண்ணுவார், டைம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. பட் விஜய் ரியாக்ட் பண்ணலை. ஸோ 2 நாள் ஆனவுடனே விஜய் வந்து எப்படியா இருந்தாலும் விஜய் வளர்ச்சி வந்து நமக்கு பாதிப்பு தான் அப்படின்றதுனால அவர் வந்து திருப்பி அந்த பழைய பொசிஷனுக்கு போயிட்டார். அதனால் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா சீமான் அவர்கள் வந்து நன்றாக தெரியும் அவருக்கு, விஜயோட வளர்ச்சி என்பது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு நல்ல செய்தி அல்ல. அதனால் அவர் வந்து தொடர் தாக்குதல் ஏற்படுத்துகிறார். அவர் கேட்கக்கூடிய அந்த கேள்வி என்பது சரியான கேள்வி தான். கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சரால் போக முடியல, ஏன்னா அப்போ வந்து அவருக்கு அது கெட்ட பேர், முதலமைச்சருக்கு அது ஒரு கெட்ட பேர். காவல்துறை மெத்தனமாக இருந்து அது வந்து அந்த அந்த கள்ளச்சாராய சாவை வந்து அவங்க வார்த்தை ஜாலங்களால் ஒரு சில விஷயங்கள் பண்ணி அது கெட்ட பேர் இருந்தது. அப்போது ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, டிஎம்கே வந்து அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணாங்க. இந்த விஷயத்தில் அரசாங்கம் ரீதியாக ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ரியாக்ட் பண்ணுவாங்க. அது வாழ்த்துக்கள். ஒரு ஆம்புலன்ஸ் அங்கே போனதாகட்டும், மருத்துவர்களை வைத்து அதை அட்டன் பண்ணதாகட்டும், போஸ்ட்மார்ட்டம்லாம் உடனே பண்ணி கொடுத்து அந்த மக்களுக்கு அந்த பிரேதத்தெல்லாம் சீக்கிரமாக கொடுத்து ஒரு அரசால் என்ன பண்ண முடியுமோ பண்ணாங்க. பட் அரசியல் ரீதியாக திமுக வந்து ரொம்ப நேரம் எடுத்துட்டாங்க. என்ன கேட்டால், ஏன்னா இப்போ கோர்ட்டுக்கு போயிடுச்சு இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. கோர்ட்டில் இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆன்டிசிபேட்டரி பெயில் வருது. அது இல்லாமல் ஒரு 7-8 பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வருது. அதாவது விஜய் கூட்டத்தை இனிமேல் ரத்து செய்யணும், விஜய் ஏன் கைது செய்யக்கூடாது, அப்புறம் அரசாங்கத்தில் இதில் தப்பு இருக்குது, அரசாங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அப்புறம் காம்பன்சேஷன் அதிகமாக கொடுக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பொதுக்கூட்டங்கள்லாம் வந்து கோர்ட்டு வந்து மானிட்டர் பண்ணி ஒரு கைட்லைன்ஸ் போட்டு அப்படி, ஏன்னா இதில் மக்கள் உயிர் பாதிக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு எண்ணற்ற வழக்கறிஞர்கள் வந்து தொடர்ந்து நிறைய கேஸ். இப்போ இனிமேல் வந்து இப்போ பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போ கோர்ட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும்போது, ஒரு விஷயம் இருக்கும்போது ஒரு பெரிய அளவு நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா கோர்ட்டு இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும், நீதியரசர்கள் கேள்வி கேட்பார்கள், அதுவும் நீதியான கேள்விகள் கேட்பாங்க. அவங்க வந்து அரசியல் சாயமாக கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது அரசுக்கு வந்து இனிமேல்ட்டு வந்து இந்த விஷயத்தில் பெருசாக, அதாவது திமுக அரசை விட்டுருங்க, திமுக என்ற கட்சிக்கு இனிமேல்ட்டு வந்து இந்த விஷயத்தில் ஒன்று. ஏன்னா எப்போ வந்து டெல்லியில் போயிட்டு அவங்க ஒரு சில விஷயங்கள் பேசுகிறாங்க கொள்கிறாங்களோ அப்போவே கிட்டத்தட்ட அது உங்கள் கையை விட்டு போகுது.
மேபி திமுக தலைவர் என்ன நினச்சிருக்கலாம்னா, நம்ம இந்த நேரத்தில் கைது செஞ்சால் நம்மளே வந்து விஜயை வந்து அதிமுக கூட்டணிக்கு அமுச்சு வச்ச மாதிரி ஆகிட போகுது, அதனால நம்ம விட்டு பிடிப்போன்னு கூட நினச்சிருக்கலாம். பட் நான் சொன்ன மாதிரி இதில் வந்து விஜய் அவர்களோட மனசில் என்ன இருக்குது, விஜய் இதை எப்படி கையாள போகிறோன்றது முக்கியம். ஒருவேளை விஜய் வந்து இல்லை நான் திருப்பியும் தனியாக தான் நான் நிற்க போகிறேன், நான் தனியாக தான் களம் காண போகிறேன்னா அப்போ வந்து அது திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாறும். காரணம் என்னென்னா, இந்த வழக்குகள் இந்த கைதுகள்லாம் ஒரு சைடு தொடர்ந்துட்டு இருக்கும்போது விஜய் அவர்களோட அந்த லெஃப்ட் ரைட் இருக்காங்க பாருங்கள். இப்போ புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், நீங்கள் புஸ்ஸி ஆனந்தை கைது செய்து விற்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் 1.5 மாதம் வந்து அந்த பொறுப்பு யார் வகிக்கிறது? ஏன்னா அவர் சொல்லும்போது ஒரு சில நிர்வாகிகள் கேட்பாங்க. இப்போ புதுசாக ஒரு நிர்வாகிகள் போகும்போது அது எந்த அளவுக்கு ஸ்பீடப் பண்ணுவார்? ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே அனுபவம் கிடையாது. இப்போ நிர்மல்குமார் அவருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியும். இப்போ நிர்மல்குமார் நீங்கள் கைது செய்து உள்ளே வைக்கிறீங்கன்னா நிர்மல்குமார் வேலையை யார் செய்யறது? ஆல்ரெடி களத்தில் விஜய்க்கு வந்து போதிய ஆட்கள் இல்லை. இப்போ நம்ம கரூரில் கண்ணெதிரில் பார்க்குறோம். கரூர் அரசியல் செய்வதற்கோ இல்லை கரூர்ல இருந்து ஒரு பாதுகாப்பு கேடயமாக இதுவரையிலும் தாவேக்கால யாரும் வரல, ஏன்னா இல்லை. அப்போ இதெல்லாமே செட்பேக். அப்போ விஜய் வந்து அரசியல் தெரிந்தவங்களோட சேர்ந்து தன்னை வந்து பாதுகாத்து ஒரு அரசியல் பண்ண போறாரா, இல்லைன்னா மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா விஜய் விஜயகாந்தா மாறி விஜயகாந்தா செயல்பட்டு திருப்பி விஜயா வரலாம். விஜயோட ஆசை என்பது முதலமைச்சர் ஆகணும். இப்போ இந்த தேர்தலில் விஜய் விஜயகாந்தா மாறுறாரு, ஒரு கூட்டணிக்கு போறாருன்னா அவரால் தங்களோட கட்சியையும் பாதுகாக்க முடியும், ஆட்சி மாற்றத்தையும் எடுக்க முடியும். விஜயகாந்த் அதை செய்து காட்டினார். விஜய் விஜயகாந்தா மாறிட்டு விஜயகாந்தா இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி விஜய் அப்படின்னா நான் தான் முதலமைச்சர் அந்த புள்ளிக்கு போறாருன்னா 2030க்கு உண்டான தேர்தல் வந்து அவருக்கு கதவுகள் திறக்கப்படும். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு கோர சம்பவம் சந்திச்சிருக்காங்க. பட் விஜய் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு, மன்னிக்க முடியாத ஒரு தப்பு என்னன்னா, அந்த மக்களுக்கு உடனடியாக வந்து அவங்களுக்கு வந்து உண்டான அந்த கண்டோலன்ஸை தெரிவிக்கலை, அவங்கள போய் சந்திக்கலை. மேபி அவர் எப்போ சந்திப்பாருன்னு தெரியல. இந்த பின்னாடி இன்னைக்கு தேதியில் வந்து விஜய் வந்து முன்னாடி எப்படின்னா விஜய் வந்து ப்ளஸ்ல இருந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ விஜய்க்கும் வந்து இன்னைக்கு வந்து குற்றச்சாட்டுகள் ஒரு சில கேள்விகள் வந்து வந்துருச்சு. இப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கேஸில் நம்ம எப்படி அதிமுகவை கேள்வி கேட்டோமோ அதே மாதிரி விஜய் அவர்களை கரூரில் கேள்வி கேட்போம். அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்துட்டு நம்ம வந்து கள்ளக்குறிச்சி சாராய சாவில் கேள்வி கேட்போம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களுக்குள்ள வேணால் இப்படி பண்ணிக்கலாம், அப்போ என்ன ஆட்சியில் டெத்து கம்மி, உன் ஆட்சியில் டெத்து ஜாஸ்தி, ஒருத்தர் ஆட்சிக்கே வரல அதுக்கு முன்னாடியே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பிரச்சாரங்கள்லாம் கூட வரும். இனிமேல்ட்டு வந்து விஜய் அவர்கள் வந்து நான் வந்து க்ளீனாக இருக்கேன், நான் வந்து மேலே இருக்கேன் அப்படின்ற அந்த அரசியல் வந்து ஒருவேளை பிஜேபிக்கு விஜய் வந்து ஒத்து வரலன்னா பிஜேபியும் அட்டாக் பண்ணும். ஏன்னா இவர் என்ன பண்ணுவார், வெளியில் வந்தோடனே பாசிச பாஜகன்னுவார். அப்படியா ரைட்டு, பாசிச பாஜக தானே இரு. இப்போ நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து நோட்டீஸ் வரும், சிபிஐலேருந்து வழக்கு பதிவு பண்ணலாம். அப்புறம் இன்கம் டேக்ஸ் கேஸ் அவர் மேலே பெண்டிங் இருக்குது, அவர் ஒரு காரை வாங்கி அதுக்கு ஃபீஸ் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கு இருக்குது. இதெல்லாம் எடுத்து நோண்டினாங்கன்னா விஜய் வந்து வழக்காடு மன்றம் போகிறதுக்கு தான் நேரம் இருக்கும். அவரால் மக்கள் மன்றத்தில் போய் ஓட்டு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. அப்படி மக்கள் மன்றத்தில் போய் ஓட்டு கேட்க போகும்போது திமுக இங்கே ஆட்சியில் இருக்குது, பர்மிஷன் நிறைய இடத்துல கிடைக்காது. ஏன் பர்மிஷன் கிடைக்கலன்னா இன்றைக்கி வந்து அதை நியாயப்படுத்த முடியாது. எப்பா உன் கட்சிக்காரங்க இருக்கிற லட்சணத்துக்கு உன்னை பிரச்சாரத்துக்கு விட்டா இன்னும் நிறைய பேர் இறப்பாங்க, என் மக்களை நான் பாதுகாக்கணும், நான் தான் முதலமைச்சர், அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இது எப்படி நடந்தாலும் விஜய்க்கு வந்து இனிமேல்ட்டு யாரோ ஒருத்தரோட சேர்ந்து போனார்னா அவருக்கு அந்த மூச்சு விடுறதுக்கும் அவர் பிரச்சாரம் பண்ணுறதுக்கும், ஏன்னா விஜய் வந்து விஜய்க்காக பேச முடியாது, அது ரொம்ப அபத்தமாக இருக்கும், ஒரு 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 மாதிரி சரி இருக்காது, அது முறையாக இருக்காது, நல்லா இருக்காது, நாகரிகமாக இருக்காது. விஜய்க்காக மற்ற தலைவர்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு எடுபடும். அதே மாதிரி இந்த சைடு திருமாவளவன் சொல்லுறது அதெல்லாம் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மாதிரி கிரவுண்டட் பாலிட்டிஷியன், இன்றைக்கும் களத்தில் போயிட்டு மக்கள்கிட்ட வந்து ரொம்ப சாதாரணமாக எளிய முறையில் பழகக்கூடியவர். இப்போ அவர் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா அது சிக்கல் இருக்குது. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குகளையும் வந்து கணிசமாக விஜய் எடுக்கிறார். எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா திமுக எதிர்ப்பு என்பது அதிமுக வாக்கு வங்கி, அதை வந்து விஜய் அறுவடை செய்கிறாரு.
அரசு அதிகாரிகள் அதிகாரிகள் வேலையை பார்க்கணும். நீங்கள் வந்து கரூர் சம்பவத்தில் வீடியோ போட்டுக்கிட்டு நீங்கள் பேசுகிறது வந்து சரியான இல்லை. போலீஸ் பாதுகாப்பாக நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கணும், பொதுமக்களை பாதுகாத்துருக்கணும். அதை விட்டுட்டு வீடியோ போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு ஆட்சிகள் மாறும், அதிமுக ஆட்சிகள் வந்தால் அப்போ இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி பேசுகிறார். அதிகாரிகள் இந்த விஷயத்தில் பதில் சொல்கிறது தவறான அணுகுமுறை அப்படின்னு நம்ம பார்க்குறதா?
அதாவதுங்க, உதாரணத்துக்கு அமுதா மேடம் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சாங்க. அதனுடைய தன்மை வந்து ஓரளவுக்கு பேசு பொருளாக இருக்காது. பட் காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் அவங்க யாருன்னா ப்ரெஸ்ஸை பார்த்தாங்கன்னா அது வந்து ப்ரெஸ்ஸு மத்தியில் வந்து என்றைக்குமே அது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினா அது பொதுமக்கள்கிட்ட எப்பயுமே நல்லா போகாது. இப்போ உதாரணத்துக்கு மரீனாவில் ஏர்ஃபோர்ஸ் ஷோ நடந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் இந்த வசதியெல்லாம் பண்ணோன்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் பொதுமக்களுக்கு வந்து காவல்துறை மூலயமா நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா அது வந்து அவங்க வந்து முகம் சுளிப்பார்கள். காவல்துறை வந்து உங்கள் நண்பன் நண்பன் நீங்கள் சொல்லலாம். பட் பல வருடங்களாக காவல்துறை மக்களோட நண்பனாக இல்லாதது தான் இங்கே பேசுபொருள். அப்போ உங்களோட வழக்கறிஞராகவோ உங்களோட வாதியாக பிரதிவாதியாக நீங்கள் யார் வைக்கிறீங்கன்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அரசாங்கத்தில் இன்றைக்கி ககன்தீப் சிங் பேடின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி இருக்கார், ஜே ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு அதிகாரி இருக்காங்க. இந்த ரெண்டு அதிகாரியில் இல்லை வேறு யாருன்னா ஒரு IAS அதிகாரி நீங்கள் அங்கே அனுப்பிச்சு போய் கள நிலவரத்தெல்லாம் பார்த்து நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து நீங்கள் ஒரு சில விஷயத்தை புரிய வைங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதனுடைய தன்மை அதனுடைய ரீச் வந்து இன்னும் நன்றாக இருக்கும். இது வந்து IAS IPSக்கு உண்டான அந்த வேறுபாடு கிடையாது. இந்த காவல்துறை காக்கி சட்டை வந்து இந்த மாதிரி விஷயத்தில் பேசுறதுன்றது எந்த காலத்திலுமே எந்த அரசியல்வாதிக்குமே நன்றாக வந்ததில்லை. அதை வந்து கொஞ்சம் கவனிக்காமல் ஓவர்லுக் பண்ணிட்டாங்க. நீங்கள் யாரை வச்சு ஒரு செய்தி சொன்னால் போய் சேருன்றது இருக்குது இல்லை. இப்போ இந்த விஷயத்தில் வந்து இப்போ ஒரு பெரிய ஆதவர்ஜுனா வந்து ஒரு ட்வீட் போட்டாருங்க, ஜென்ஜி போராட்டம் நடக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான அறிவு கூர்மை இல்லாதத்தனமாக தன்னோட சுய லாபத்துக்காகவும் ஒரு ஒரு உச்சக்கட்ட ஒரு மோசமான ஒரு பதிவாக நான் பார்க்குறேன். அப்போ அந்த நேரத்தில் மேபி கமல் வச்சு ஒரு ட்வீட்டோ, தம்பி இது ஒரு பிரச்சனை, உன் ஆதாயத்துக்கோசரம் இதை பார்க்கக்கூடாது, கொல்லக்கூடாது. அப்போ அப்படி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு கமல்ஹாசன் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கார். கூட்டணியில் இருக்கும்போது அவர் ஒரு அப்படி ஒரு பதிவு போட்டார்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக, இன்னும் மேலும் பின்னடைவாக போயிருக்கும். அதாவது தங்களோட பிரச்சனைக்காக மக்களோட அன்றாட வாழ்க்கையும் மக்களோட அன்றாட நிம்மதியும் சீர்குலைக்கிற ஒரு விதமாக தான் அது பார்க்கப்படும். அப்போது இது வந்து எப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு நிறைய ஆயுதம் இருக்குங்க. உங்கள் கையில் ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும், கடபாரம் இருக்கும், சுத்தி இருக்கும், ரம்பம் இருக்கும். எதை எங்கே பயன்படுத்தணும்னு தெரியணும். என்கிட்ட சுற்றி இதுன்னு எல்லா இடத்துலையும் எடுத்துன்னு போய் சுற்றி தூக்கின்னு போய் கூட அடிக்கிறதுக்கு. ஸ்க்ரூ டிரைவர் சின்னது தான், ஆனால் அது ஒரு சில இடத்துல அதுதான் வேலை செய்யும். அப்போது அந்த மாதிரி இவங்களுக்கு எதை எப்படி பண்ணணுன்றதை கொஞ்சம் சொதப்பி இருக்கிறாங்க. அதே மாதிரி அமைச்சர் அவர்கள் போய் அழுதுது, அது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது, அது ஒரு விமர்சனமாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு எது வந்து நடைமுறையில் கரெக்டாக வரும், ஆர்கானிக்காக இருக்கணும் என்று சுருக்கமாக சொல்கிறேன்னா, இப்போ முதல்வர் அவர்கள் பேசுனது, துக்கம் விசாரித்தது, அவங்க பேசுனது, அதை யாருமே விமர்சனம் பண்ணல. அது 100% எல்லாம் வரவேற்கிறாங்க. ஒரு முதலமைச்சர் இப்படி தான் நடக்கணும்னு. பட் திமுக தலைவராக ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டிருக்காரான்றதெல்லாம் கேள்வி. முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களோட செயல்பாடுல எந்த பிரச்சனையும் இல்லை இது வரையிலும். ஆனால் ஒரு திமுக தலைவர் அப்படின்னும் போது தன்னுடைய கட்சியை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு முக்கியத்துவமான ஒரு காரணம் இருக்குது. குறிப்பாக அந்த திமுகவில் ஒரு சில பேர் எடுத்துக்கக்கூடிய அந்த கெட்ட பெயர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி செஞ்சது பின்னாடி வருன்ற மாதிரி நான் நினைக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இதில் எதுவும் தொடர்பு இருக்காது. ஆனால் செந்தில் பாலாஜி முன்னாடி எடுத்து கெட்ட பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதையெல்லாம் இன்னைக்கு சேர்ந்துக்குது. நீ செஞ்சிருக்கக்கூடிய ஆள் தான், நீ அதில் அன்னைக்கு அப்படி செஞ்ச, நீ அன்னைக்கு இதில் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தாவேக்காவனருக்கு செந்தில் பாலாஜி ஈஸியாக வரும். நான் ஒரு சைடு இருக்க, சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு உண்மையை விட விமர்சனமும் பொய்யான செய்தி புரட்டும் வந்து வேகமாக போகும். இது நம்மளே பார்த்துருக்கோம் பத்திரிகையாளராக செய்தி. நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு உண்மையை எழுதியிருப்போம், இன்னொரு பத்திரிகையாளர் அதே இடத்துக்கு போயிட்டு அதை ஒரு சுவாரஸ்யமாகவோ இல்லை அது உண்மைக்கு புறம்பாவோ எழுதியிருப்பார். ஆனால் எழுதின விதமும் தலைப்பும் அது நல்லாயிருக்கும். மறுநாள் காலைல நம்ம திட்டு வாங்கி மெமோ வாங்கியிருப்போம். நான் சொல்கிறது ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் நடந்திருக்கும். அவங்க வந்து அவங்களுக்கு அன்றைக்கி நேரத்தில் வந்துட்டு அவங்க மனசை காம் டவுன் பண்ணிக்கிறத வந்து வேறு வழியே கிடையாது. நான் கரெக்டாக தாங்க பண்ணேன், இதுதாங்க இருந்தது, அவங்க இல்லாததெல்லாம் எழுதியிருக்கேன், அதை அவங்க செலிப்ரேட் பண்ணி டெக்கரேட் பண்ணி ஒட்டி பெருசாக்கி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி. இதே நிலைமை வந்து இன்னைக்கு திமுகவுக்கும் நடக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சைடு வந்து இது வந்து மிகப்பெரிய மக்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குற ஆட்சி மாதிரி நீங்கள் ஒரு சைடு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை அறியாமல் மக்களுக்கு இருந்த திட்டங்களை நிறைய நீங்கள் எடுத்துட்டீங்க. உங்களை அறியாமல் மக்களுக்கு வந்து கரண்ட் பில்லையை வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமான விலைக்கு அவங்க கரண்ட்டு பில்லு செலவு பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க. உங்களோட ஒரே ப்ளஸ் என்னவாக இருந்ததுன்னா பலவீனப்பட்ட அதிமுக. அந்த பலவீனப்பட்ட அதிமுகவுக்கு விஜய் போய் சேர்றாருன்னா செங்கல், ஜல்லி, மண், கலவை எல்லாம் ரெடியாக இருக்குது. விஜய் வந்து அந்த சிமெண்ட் பாவு மாதிரி அது எத்தனை பேர் மேலே ஊற்றுனீங்கன்னா மொத்தமாக அப்படியே கான்கிரீட் ஆகிட்டு செங்குத்தாக ஸ்ட்ராங் ஆகிடும், உடைக்கவே முடியாது. ஆட்சி மாற்றம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிடும். இது வந்து சரி, நம்ம வந்து என்னென்ன நடக்குது, எங்கெங்கே எப்படி மாறுது, இது இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னைக்கு தவெக தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட பிரச்சாரத்தில் போய் கொடியை காட்டுறாங்களோ, இது விஜய் பண்ணலை, எடப்பாடி பழனிசாமி தவெக தொண்டர்களை வான்னு கூப்பிடல, தவெக தொண்டன் நினைக்கிறான் நம்ம இங்கே போய் நிற்கணும்னு. அப்போ அந்த தொண்டர்கள் நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக தொண்டரும் தவெக தொண்டரும் ஒரு விஷயம் நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நிறுத்துறதுக்கு அதை தடுக்கிறதுக்கு மற்ற தொண்டர்கள் வந்து ரொம்ப சிரமப்படணும்.
இல்லை, இப்போ திமுக நம்மளை ஒரு அடிக்க பார்க்குது, அப்போ நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கணும்னா அதிமுக மாதிரியான ஒரு கட்சிக்குள்ளே போய் ஐக்கியமாகணும்னு எண்ணத்தை தொண்டன் எடுத்துக்கிறான் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
நான் அப்படி தான் பார்க்குறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசுகிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சில அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்குறாரு, முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர். அது தவெக தொண்டனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. இப்போ நம்ம பேசுறதுலாம் அவங்களுக்கு வெறுப்பு கொடுக்குது, கோவத்தை கொடுக்குது. அவர் பேசுறது இனிக்குது. இதில் உண்மைத்தன்மை எதுன்றது நம்ம பேசலாம், கோர்ட்டுக்கு போகலாம், பேசலாம், நீதிமன்றத்துக்கு முன்னாடி பேசலாம். பட் வாக்கு அரசியல்னு வரும்போது நான் வந்து அம்மையார் ஜெயலலிதா ஊழல்வாதி என்பது என்னோட வாதம். பட் மக்கள் என்ன பண்ணாங்க, நம்ம சொன்ன அந்த ஊழல் குற்றச்சாட்டையாக பார்த்தாங்க, பா தைரியமான பொம்பளைப்பா முதலமைச்சர் ஜெயிக்க வச்சாங்க, அதை கண்ணெதிரில் பார்த்தோம். அது மாதிரி மக்களோட சிந்தனை எப்படி போகுதுன்றது நம்ம யூகிக்க முடியாது. ஆனால் இந்த தொண்டர்களோட மூவ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, இது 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 நடந்துகிட்டு இருக்கிற அதே நேரத்தில் வழக்கறிஞர் பிரிவை சார்ந்த இன்பதுரை வந்து பேட்டி கொடுக்குறாரு, தவெகவுக்கு ஆதரவாக பேட்டி கொடுத்து அவர் ஒரு சில கேள்விகள் கேட்குறாரு. அப்போ இது என்ன ஆகும்னா, இப்போ டிவிகேவோட வழக்கறிஞருக்கு போய் நின்று ஒரு சில வாதங்களை வைத்து புத்தி கூர்மை இல்லாத கேள்விகளை வைத்து நான் 3 நாளாக அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன ஆகிடும்னா, அந்த வழக்கறிஞர்கள் கூட அதிமுக வழக்கறிஞர்கள் போய் நிற்பாங்க. ஆல்ரெடி aadhav arjun கூட பிஜேபி நிர்வாகி பயணம் பண்ணாருன்னு ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம். அது என்ன ஆகிடும்னா, நீ என்ன குற்றச்சாட்டு விமர்சனம் பண்ணுற, ஆமாம் நாங்கள் அப்படி தான் சேர்ந்து தான் வேலை செய்கிறோம், இப்போ என்ன அப்படின்னு அவங்க ஓப்பனாக போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விமர்சனம் வைக்க முடியாது. அதனால தான் திருமா வந்து இந்த டைமிங்கை நீங்கள் விடுறீங்க அப்படின்னு சொல்லி அலர்ட் பண்ணுறாரு. திருமா வந்து காஷன் பண்ணுறாரு அலையன்ஸை. இது வந்து நம்ம வந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் வந்து விட்டது, நம்ம இதில் வந்து நேரம் தாழ்த்தக்கூடாது, நமக்கு உண்டான வியூகங்கள், நமக்கு உண்டான தேர்தல் யுக்திகளை நம்ம எடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அறைகூவல் தான் திருமாவளவன் விடுத்திருக்கிறது.
நன்றிங்க சார். மற்ற நேரம் சந்திப்போம்.
நன்றி.